வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
sonalika கம்பெனி தயாரிப்பு டிஐ முப்பது பக்பான்கிற ஒரு முப்பது ஹெச்பி mini tractor
மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு முப்பத்தாறு பிளேடு மினி ரோட்டோவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்க அந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தொரு மாடல் வண்டி. வண்டியோட ரன்னிங் hours பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பது மணி நேரம் ஓடி இருக்குது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா முப்பது ஹெச்பி பவரில் ஒரு mini tractor இது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் உள்ளது. இது ஒரு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் வந்து ஒரு எழுபது சதவீதம் உள்ளது. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு முப்பது சதவீதம் உள்ளது. ஃப்ரண்ட் வெயிட்டும் இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்தளவுக்கு டாப் இருக்குது. இப்போ இந்த வண்டியோட கொடுக்கக்கூடிய இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா, முதலாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா சக்திமான் கம்பெனி தயாரிப்பு ஒரு முப்பத்தாறு பிளேடு மினி ரோட்டோவேட்டர் கொடுக்குறாங்க. ரோட்டோவேட்டர் பொறுத்தளவுக்கு நல்ல கண்டிஷன் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த sonalika கம்பெனி தயாரிப்பு முப்பது ஹெச்பி mini tractor மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு முப்பத்தாறு பிளேடு மினி ரோட்டோவேட்டர் ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி பொறுத்தளவுக்கு திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.